வணக்கம். வணக்கம் சொல்வது உங்கள் திருஞான சம்பந்தம், கும்பகோணத்திலிருந்து. நமது தமிழ் சித்தர் யூடியூப் சேனலுக்காக இன்றைய நாள் எப்படி என்ற வரிசையின் கீழ் குரோதி வருடம் ஆனி மாதம் பனிரெண்டாம் நாள் புதன்கிழமை. இதற்கு சரியான ஆங்கில தேதி இருபத்தி ஆறு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. வாங்க முதல்ல இன்றைய பஞ்சாங்கத்தை பார்ப்போம். இன்றைய நல்ல நேரம் இன்று காலை ஒன்பது மணி முப்பது நிமிடத்திலிருந்து பத்து மணி முப்பது நிமிடம் வரையும், பிறகு இன்று மாலை நான்கு மணி முப்பது நிமிடத்திலிருந்து ஐந்து மணி முப்பது நிமிடம் வரையும் நல்ல நேரம். இன்றைய கௌரி நல்ல நேரம் இன்று காலை பத்து மணி முப்பது நிமிடத்திலிருந்து பதினோரு மணி முப்பது நிமிடம் வரையும், பிறகு இன்று மாலை ஆறு மணி முப்பது நிமிடத்திலிருந்து ஏழு மணி முப்பது நிமிடம் வரையும் கௌரி நல்ல நேரம். இன்றைய ராகு கால நேரம் இன்று மதியம் பன்னிரெண்டு மணி முதல் ஒரு மணி முப்பது நிமிடம் வரையும் ராகு காலம். இன்றைய குளிகை நேரம் இன்று காலை பத்து மணி முப்பது நிமிடத்திலிருந்து பனிரெண்டு மணி வரையும் குளிகை நேரம். இன்றைய யமகண்ட நேரம் இன்று காலை ஏழு மணி முப்பது நிமிடத்திலிருந்து ஒன்பது மணி வரையும் யமகண்டம். இன்றைய சூலம் வடக்கு திசை, பரிகாரம் பால். இன்றைய சூரிய உதயம் இன்று அதிகாலை ஐந்து மணி ஐம்பத்தி ஐந்து நிமிடங்களுக்கு சூரியன் உதயமாகும். இன்றைய திதி இன்று அதிகாலை ஒரு மணி இருபத்தைந்து நிமிடம் வரை சதுர்த்த சதுர்த்தி திதி. அதன் பிறகு இரவு பதினோரு மணி பதினோரு நிமிடம் வரை பஞ்சமி திதி. அதன் பிறகு சஷ்டி திதி. இன்றைய நட்சத்திரம் இன்று காலை அதிகாலை. வணக்கம். வணக்கம் சொல்வது உங்கள் திருஞான சம்பந்தம், கும்பகோணத்திலிருந்து. நமது தமிழ் சித்தர் யூடியூப் சேனலுக்காக இன்றைய நாள் எப்படி என்ற வரிசையின் கீழ் குரோதி வருடம் ஆனி மாதம் பனிரெண்டாம் நாள் புதன்கிழமை. இதற்கு சரியான ஆங்கில தேதி இருபத்தி ஆறு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. வாங்க முதல்ல இன்றைய பஞ்சாங்கத்தை பார்ப்போம். இன்றைய நல்ல நேரம் இன்று காலை ஒன்பது மணி முப்பது நிமிடத்திலிருந்து பத்து மணி முப்பது நிமிடம் வரையும், பிறகு இன்று மாலை நான்கு மணி முப்பது நிமிடத்திலிருந்து ஐந்து மணி முப்பது நிமிடம் வரையும் நல்ல நேரம். இன்றைய கௌரி நல்ல நேரம் இன்று காலை பத்து மணி முப்பது நிமிடத்திலிருந்து பதினோரு மணி முப்பது நிமிடம் வரையும், பிறகு இன்று மாலை ஆறு மணி முப்பது நிமிடத்திலிருந்து ஏழு மணி முப்பது நிமிடம் வரையும் கௌரி நல்ல நேரம். இன்றைய ராகு கால நேரம் இன்று மதியம் பன்னிரெண்டு மணி முதல் ஒரு மணி முப்பது நிமிடம் வரையும் ராகு காலம்.
இன்றைய குளிகை நேரம் இன்று காலை பத்து மணி முப்பது நிமிடத்திலிருந்து பனிரெண்டு மணி வரையும் குளிகை நேரம். இன்றைய யமகண்ட நேரம் இன்று காலை ஏழு மணி முப்பது நிமிடத்திலிருந்து ஒன்பது மணி வரையும் யமகண்டம். இன்றைய சூரிய உதயம் இன்று அதிகாலை ஐந்து மணி ஐம்பத்தி ஐந்து நிமிடங்களுக்கு சூரியன் உதயமாகும். இன்றைய சூலம் வடக்கு திசை, பரிகாரம் பால். இன்றைய திதி இன்று அதிகாலை ஒரு மணி இருபத்தைந்து நிமிடம் வரை சதுர்த்தி திதி. அதன் பிறகு இன்று இரவு பதினோரு மணி பதினோரு நிமிடம் வரை பஞ்சமி திதி. அதன் பிறகு சஷ்டி திதி. இன்றைய நட்சத்திரம் இன்று மாலை மூன்று மணி முப்பது நிமிடம் வரை அவிட்ட நட்சத்திரம். அதன் பிறகு சதய நட்சத்திரம். இன்றைய கரணம் இன்று அதிகாலை ஒரு மணி இருபத்தைந்து நிமிடம் வரை பாலவ கரணம். அதன் பிறகு இன்று பிற்பகல் பனிரெண்டு மணி பதினெட்டு நிமிடம் வரை கௌளவ கரணம். அதன் பிறகு இன்று இரவு பதினோரு மணி பதினோரு நிமிடம் வரை தைத்துல கரணம். அதன் பிறகு கரசை கரணம். இன்றைய யோகம் இன்று அதிகாலை ஐந்து மணி ஐம்பத்தி நான்கு நிமிடம் வரை சித்தை யோகம். அதன் பிறகு மூன்று மணி முப்பது நிமிடம் வரை யோகம் சரியில்லை. அதன் பிறகு சித்த யோகம். இன்றைய சந்திராஷ்டமம் இன்று மாலை மூன்று மணி முப்பது நிமிடம் வரை புனர்பூச நட்சத்திரத்திற்கு சந்திராஷ்டமம். அதன் பிறகு பூச நட்சத்திரத்துக்கு சந்திராஷ்டமம். இந்த சந்திராஷ்டமத்தை கண்டு நீங்கள் அச்சப்பட தேவையில்லைங்க. அதற்கு நீங்கள் என்ன செய்யணும்னா, இன்றைய நாள் முழுவதும் புதிய முயற்சிகளில் ஈடுபடாமலும் புதிய பொருள்கள் வாங்குவதை தவிர்த்தாலுமே இந்த சந்திராஷ்டமம் எந்த சூழல்லையும் உங்களை பாதிக்காதுங்க. அதற்காக நீங்கள் வருத்தப்பட வேண்டிய அவசியம் இல்லைங்க. மாமூலாக நீங்கள் என்னென்ன வேலை செஞ்சீங்களோ ரொட்டீன் ஒர்க் ஆஃப் லைஃப் அது எல்லாமே நீங்கள் தொடர்ந்து செய்யலாம். அதில் மாற்று கருத்தே இல்லைங்க. தடங்கள் வராது, தடையும் ஏற்படாது. சரிங்களா? நமது தமிழ்ச்சித்தர் யூடியூப் சேனலை தொடர்ந்து பாருங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஒரு முறை பெல் பட்டனை அழுத்தி உறுதிப்படுத்துங்க. உங்களுடைய எண்ணங்களையும் கருத்துக்களையும் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அப்போ தான் நம்ம கொடுக்குற ஆடியோ வீடியோ உடனுக்குடன் உங்களுக்கு கிடைக்கும். நமது தமிழ்ச்சித்தர் யூடியூப் சேனலை பாருங்கள், பாருங்கள், பார்த்துக்கிட்டே இருங்க, கேளுங்க, கேளுங்க, கேட்டுக்கிட்டே இருங்க. வாங்க இப்போ இன்றைய நாளுக்கான ராசி பலனை இப்போ பார்ப்போம். மேஷ ராசி அன்பர்களே, மேஷ ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் செய்தொழிலில் ஆதாயம், சென்ற இடத்தில் சிறப்பு. ஆமாங்க, இன்றைய நாளில் உங்களுக்கு லாபம் அதிகம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. உங்களுடைய வியாபாரத்தில் தடையாக இருந்தவங்க விலகிடுறாங்க. அதனால் இன்றைய நாள் உங்களுக்கு அதிக லாபம் ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருக்குங்க. அது மாதிரி உங்களுக்கு எதிர்ப்பாக இருந்தவங்க உங்களுக்கு இன்றைக்கி விலகக்கூடிய நாளாகவும் இந்த நாள் இருக்குங்க. அதிர்ஷ்டமான திசை மேற்கு திசை. அதிர்ஷ்டமான எண் எட்டு. அதிர்ஷ்டமான நிறம் இள நீல நிறங்க. அசுபதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைக்கி கொஞ்சம் செலவு முன்ன பின்னாடி தான் இருக்கும். பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைக்கி கையிருப்பில் வருவாயில் சிறு சிறு மாற்றங்கள், ஏற்ற இறக்கங்கள் இருக்கும். கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அலைச்சலால் லாபம் உண்டுங்க. ரிஷபராசி அன்பர்களே, ரிஷபராசி அன்பர்களுக்கு இன்றைக்கு நன்மை தரும் நாள். இன்னைக்கு உங்களுடைய உழைப்புக்கேற்ற ஊதியம் கிடைக்கக்கூடிய நாளாகவும், உங்களுடைய இன்ப துன்பங்கள் அதில் முக்கியமாக பங்கெடுக்கக்கூடிய ஒரு ஜீவன் தாய் தந்தை. ஆமாங்க, தாய் தந்தை ஜீவனுக்கு இன்னைக்கு நீங்கள் அவர்களை பார்க்கறதுக்கோ இல்லை அவங்க உங்கள் வீட்டுக்கு வர்றதுக்கோ வாய்ப்பு இருக்குங்க இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு. அதனால் கொஞ்சம் பண செலவும் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. சரிங்களா? உங்களுடைய குழந்தைகளின் எதிர்கால டெபாசிட் கூட இன்றைக்கி அவங்க செய்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. யார்? ரிஷபராசி அன்பர்களின் தாய் தந்தைகள் செய்வதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ஆக இன்றைய நாள் உங்களுக்கு வருமானம், நன்மை இதெல்லாம் நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குங்க. அதிர்ஷ்டமான திசை தென்மேற்கு திசை. அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை. அதிர்ஷ்டமான எண் ஆறுங்க. கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைக்கி அதிக அதிகமாக ஆதாயம் கிடைக்குங்க. ரோஹிணி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைக்கி கருத்து வேறுபாடுகள்லாம் மாறி மாறுபடும். மிருகசீரிட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைக்கி குடும்பத்தில் கலகலப்பாக இருப்பீங்க. குடும்பம் கணவன் மனைவி உறவு சிறப்பாக இருக்கும். மிதுன ராசி அன்பர்களே, மிதுன ராசி அன்பர்கள் இது நாள் வரை குழம்பிய குளம் குழம்பிய நீர்னு சொல்லுவாங்க. அது மாதிரி இருந்த நீங்கள் இன்னைக்கு இவங்க இப்படி தான், அவங்க மாற்ற முடியாது அப்படிங்கிற உண்மை நிலையை இன்னைக்கு புரிஞ்சுப்பீங்க. அதனால் வளைந்து கொடுத்து செல்லும் தன்மை இன்று உங்களுக்கு தெரியும். சரி, ஒரு பழமொழி சொல்லுவாங்க, அது மாதிரி வாழை நிமிக்க முடியாதும்பாங்க. அது மாதிரி இன்றைய நாள் தெளிவு, மனத்தெளிவு ஏற்படக்கூடிய நாளாக இருக்கும் உங்களுக்கு. அதிர்ஷ்டமான திசை உங்களுக்கு தெற்கு. அதிர்ஷ்டமான நிறம் நீல நிறம். அதிர்ஷ்டமான எண் ஏழுங்க. மிருகசீரிட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு முன்னேற்றம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு செய்தொழிலில் ஈடுபாடு அதிகரிக்கும்.
புனர்பூச நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைய நாள் சாதகமாக உங்களுக்கு சூழல் அமையுங்க. கடகராசி அன்பர்களே, கடகராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் மன உறுதி கிடைக்கக்கூடிய நாளாகவும் மருத்துவ சேவை இனி தேவையில்லை என்ற சூழ்நிலை உங்களுக்கு உருவாகும். மன தைரியம் ஏற்படும். மனதுக்கு தைரியம் வர்றதுக்கு காரணம் மன உடல் நலம் தேர்கிறது தான். உடல் நலத்தில் நல்ல ஒரு தேர்ச்சி அடைகின்ற காரணத்தினால மருத்துவம் வேண்டாம் என்று சொல்லும் அளவுக்கு இன்றைக்கி உடல்நிலை தேரும். அதனால் மனசுக்கு சந்தோஷம் உண்டுங்க. இந்த கடகராசி என்பதற்கு அதிர்ஷ்டமான திசை கிழக்கு, அதிர்ஷ்டமான எண் ஆறு, அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளைங்க. புனர்பூச நட்சத்திரத்தில் பிறந்தவங்க எளிதில் இன்றைக்கி எல்லாத்தையும் புரிஞ்சுக்கிறதுக்கான தன்மை உங்களுக்கு கிடைக்கும். பூச நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு கொஞ்சம் நிதானம் இன்றைக்கு அவசியம் தேவைங்க. ஆயில நட்சத்திரத்தை பிறந்தவங்களுக்கு இன்றைய நாள் நம்பிக்கை, உங்கள் மீது உங்களுக்கே நம்பிக்கை அதிகமாக இருக்கும் இன்னைக்கு. சிம்மராசி அன்பர்களே, சிம்மராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் உங்களுடைய பெருமையை நீங்கள் மற்றவர்கள் கூற நீங்கள் கேட்க போகிறீங்க. ஆமாங்க, நீங்கள் தான் செஞ்சீங்க, இவ்வளோ தூரம் இன்றைக்கி இந்த அளவுக்கு நான் வளர்ந்துருக்கேன்னா காரணம் நீங்கள் தான். இன்னும் உங்கள் குழந்தைகள் கூட உங்களை பற்றி சொல்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பெற்றோர்கள் உங்கள் பெருமையை சொல்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குங்க. ஆக உங்களுடைய பெருமை வெளிப்படக்கூடிய நாளாக இந்த நாள் அமையும். அதிர்ஷ்டமான திசை தென்கிழக்கு, அதிர்ஷ்டமான நிறம் நீல நிறங்க, அதிர்ஷ்டமான எண் ஏழுங்க. மக நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்னைக்கு ஒரு விஐபியின் சந்திப்பு நிகழ்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. பூர நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு வார்த்தையை அளந்து கொஞ்சம் பேசுங்க. உத்தர நட்சத்திரத்தில் பிறந்தவங்க அடுத்தவங்களையும் கொஞ்சம் அனுசரித்து போனீங்கன்னாக்கா எல்லாமே நல்லமையாக நடக்கும். kanni அன்பர்களே, kanni அன்பர்களுக்கு இன்றைய நாளில் நற்செயல் செய்யக்கூடிய நாளாகவும் இன்றைய நாளில் உங்களுக்கு நன்மைகள் கொஞ்சம் கம்மி தான். ஆனால் செயல், உங்களுடைய செயல் நல்லாயிருக்கும். உழைப்புக்கு தக்க ஊதியம் இல்லை, சரிங்களா? அதனால் அலுவலகம் செல்லும்போது கூட அருகில் உள்ளவர்களை அனுசரித்து செல்வது நல்லது. குறிப்பாக வீட்டில் சகோதரன் சகோதரியை கொஞ்சம் அனுசரித்து செல்வது நல்லதுங்க. அதிர்ஷ்டமான திசை தெற்கு, அதிர்ஷ்டமான எண் ஒன்பது, அதிர்ஷ்டமான நிறம் இளம் சிகப்பு நிறங்க. உத்தர நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்னைக்கு முடிவு தெரியாத பிரச்சனைக்கெல்லாம் இன்றைக்கி முடிவு கிடைக்கும் உங்களுக்கு. அஸ்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைய நாள் உங்களுக்கு புதிய வாய்ப்பு உருவாகுங்க. சித்திர நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு மாற்றங்கள் தெரியும். thulam ராசி அன்பர்களே, இந்த thulam ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் அடுத்தவர்கள் உதவி கிடைக்கக்கூடிய நாளாகவும் உங்களுடைய எண்ணங்களை மற்றவர்கள் புரிந்து கொள்ளக்கூடிய நாளாகவும் இந்த நாள் இருக்குங்க. இன்றைய நாள் உங்களுக்கு சந்திரன் ஐந்தாம் இடத்தில் இருப்பது ஒரு சாதகமான பலனை கொடுக்கும். அலுவலக பணியிலே மேலதிகாரிகளின் அரவணைப்பு உங்களுக்கு இன்னைக்கு கிடைக்கும். அதிர்ஷ்டமான திசை கிழக்கு, அதிர்ஷ்டமான எண் எட்டு, அதிர்ஷ்டமான நிறம் இளம் பச்சை நிறங்க. சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு உங்கள் வார்த்தை மேம்படும். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு உங்களுடைய தேவைகள்லாம் இன்னைக்கு பூர்த்தி ஆகிடும். விசாக நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்னைக்கு உங்களுக்கு சாதகமான செயல்கள் நடைபெறுவதை நீங்கள் பார்க்கலாம். விருட்சக ராசி அன்பர்களே, விருட்சக ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் வரவுக்கு மீறிய செலவு. ஆமாங்க, ஆயிரம் ரூபா வருமானம்னா இன்றைக்கி ரெண்டாயிரம் ரூபா செலவுங்க. அதனால் கொஞ்சம் ஃபினான்ஸ் விஷயத்தில் கொஞ்சம் தடுமாற்றம் தான் இருக்கும். அதனால் முடிந்த வரையும் செலவை கட்டுப்படுத்துங்க. அஷ்டமான திசை உங்களுக்கு தெற்கு, அதிர்ஷ்டமான எண் மூன்று, அதிர்ஷ்டமான நிறம் சிகப்புங்க. விசாக நட்சத்திரத்தில் பிறந்தவங்க மற்றவங்களை எளிதில் புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா அதுக்கு தக்கவாறு நடந்துக்குங்க. அனுஷ நட்சத்திரத்தில் பிறந்தவங்க புதிய அனுபவங்கள் கிடைக்கும். அதனால் கொஞ்சம் நன்மையும் கிடைக்கும் உங்களுக்கு. கேட்ட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு மாற்றங்கள் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இன்னைக்கு தென்படும். தனுசு ராசி அன்பர்களே, தனுசு ராசி அன்பர்களின் ஆசை இன்னைக்கு நிறைவேறக்கூடிய நாளாகவும், தாய் தந்தைக்கு நல்ல பெயர் வாங்கி கொடுக்க நாளாகவும் இந்த நாள் இருக்குங்க. தாய் தந்தையின் ஆசையும் நீங்கள் நிறைவேற்றுவீங்க. மொத்தத்தில் இன்னைக்கு ஆசையை நிறைவேற்றுறதுனால உங்களுடைய எண்ணங்கள் மேம்படும். பண செலவுகள் இருந்தாலும் வரவுக்கு கட்டுப்பட்டு தான் செலவு இருக்கும். ஆமாங்க, இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளில் அதிர்ஷ்டமான திசை மேற்கு திசை, அதிர்ஷ்டமான எண் ஐந்து, அதிர்ஷ்டமான நிறம் சாம்பல் நிறங்க. மூல நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைய நாள் நன்மை அதிகரிக்கும். பூராட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு செய்தொழில் ஆர்வம் ஏற்படும். உத்திராட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைக்கி ஏற்ற இறக்கம் இருந்தாலும் லாபம் உண்டு தொழிலில். மகர ராசி அன்பர்களே, மகர ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் ஆர்வம் அதிகரிக்கக்கூடிய நாளாகவும், உங்களுடைய ஈடுபாடு அதிகரிக்கக்கூடிய நாளாகவும் இன்றைக்கி நாள் இருக்கும். இன்றைய நாள் முழுமையாக நீங்கள் செய்தொழிலில் ஈடுபட்டுறதுனால மாபெரும் வெற்றி காண போகிறீங்க. அதற்கு தக்க வாய்ப்பு உண்டு. உங்களுடைய செயல்பாட்டின் காரணமாக உடன் கூட பிறந்த சகோதரன் சகோதரி அவங்களும் உங்களோட இணைந்து செயல்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதனால் வெற்றி நிச்சயம் மகர ராசி அன்பர்களுக்கு. அதிர்ஷ்டமான திசை வடக்கு, அதிர்ஷ்டமான எண் எட்டு, அதிர்ஷ்டமான நிறம் மயில் நிறங்க. உத்திராட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு வாக்குறுதியை நீங்கள் செயல்படுத்துறதுக்கான சாத்தியக்கூறு இன்னைக்கு உண்டு. திருவோண நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்னைக்கு மகிழ்ச்சி கிடைக்குங்க. அவிட்ட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு சுறுசுறுப்பு இன்னைக்கு அதிகரிக்கும். கும்பராசி அன்பர்களே, கும்பராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் உங்கள் மீது கரிசனம் காட்ட என்று ஒரு ஜீவன். ஆமாங்க, கும்பராசி அன்பர்களின் நீண்ட நாள் ஆசை நிறைவேறவும், கரிசனம் காட்ட ஒரு கணவன் மனைவி உறவு புரிதல் ஏற்படும், அல்லது காதலன் காதலி ஒருவருக்கு ஒருவர் புரிதல் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்குங்க. அது மாதிரி குடும்பத்தில் கணவன் மனைவி உறவில் நெருக்கம் இருக்கும். இன்றைய நாள் சிறப்பாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதிர்ஷ்டமான திசை வடமேற்கு திசை. அதிர்ஷ்டமான எண் நான்கு. அதிர்ஷ்டமான நிறம் பழுப்பு நிறங்க. அவிட்ட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு ஆதாயங்கள் தடையின்றி இன்னைக்கு கிடைக்கும். சதய நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு குடும்பத்தாருடைய நெருக்கம் அதிகரிக்கும், ஆதரவும் கிடைக்கும். புரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு மனக்குழப்பங்கள் நீங்கக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்குங்க. மீனராசி அன்பர்களே, மீனராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் இனம் தெரியாத பயம், மனதிலே ஒரு குழப்பம், ஒரு தடுமாற்றம், இதெல்லாம் இன்னைக்கு இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நீங்கள் இன்றைய நாள் அருகில் உள்ள விநாயகர் அல்லது துர்க்கையம்மன் இந்த கோயிலில் போய் ஒரு முறை அல்லது மூன்று முறை சுற்றிட்டு, நான் உன் அடிமை, உங்கள் அடிமை, காப்பதும் ஏற்பதும் நீயே தாயே, அவ்வளோதான் சொல்லிட்டு போயிட்டே இருங்க. இன்றைய நாள் உங்களுக்கு அந்த பயம் நீங்கிடும். அதனால் மன ஏற் மனசில் ஏற்பட்ட சஞ்சலம், கஷ்டம் எல்லாமே நீங்கும். அதிர்ஷ்டமான திசை உங்களுக்கு தெற்கு. அதிர்ஷ்டமான எண் ஆறு. அதிர்ஷ்டமான நிறம் பச்சை நிறங்க. பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்று புதிய அனுபவம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குங்க. உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு சிறு பயணங்கள் ஏற்படுறதுக்கும் சான்ஸ் இருக்குங்க. ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு உங்கள் மீது உங்களுக்கு நம்பிக்கை ஏற்பட்ட காரணம் இன்னைக்கு ஏற்படுங்க. மொத்தத்தில் இன்றைய நாள் அனைத்து ராசி அன்பர்களும் இன்புற்று இருக்க எல்லாம் வல்ல இறைவன் ஈசன் உங்களுக்கு துணை செய்வார், அருள் செய்வார் என கூறி இப்பொழுது உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் திருஞான சம்பந்தம், கும்பகோணத்திலிருந்து. வாழ்க நலமுடன்.